கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல காலை நேரத்தில் தேவனுடைய வசனத்தோடு உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் வசனத்தினால் நம்மை இதுவரையும் நடத்தி வந்திருக்கிறார். நம்மளுடைய பலகீன நேரங்களில் நாம் அவதிப்படும் பொழுதும் கர்த்தருடைய வசனம் நம்மளை ஆற்றி தேற்றுகிறது. அதனால் இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த காலை நேரத்திலும் உங்களுக்காக தெய்வ வசனத்திலிருந்து ஒரு வாக்கியத்தை வாசித்து நான் பேச விரும்புகிறேன். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7வது வசனம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7வது வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள். ஏனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றுகிறான். இந்த வேதத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறார். இன்று நாம் அநேக இடங்களில் கேட்கக்கூடிய ஒரு விஷயம், என்னை யாருமே விசாரிக்கிறது இல்லை, என்னை யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை, எனக்கு என்ன தேவை அப்படின்னு யாருமே கேட்டுக்கிறது இல்லை அப்படின்னு அநேகர் பிரச்சனை பண்றதை நான் கேட்டிருக்கிறேன். அநேக ஃபேமிலி ப்ராப்ளமே என்னைய என் கணவன் புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாரு பாஸ்டர் அப்படி தான் சொல்றாங்க. அதே மாதிரி கணவனும் சொல்றாரு, நான் எவ்வளவோ டென்ஷனோட வீட்டுக்கு வர்றேன், வேலை பார்த்துட்டு கவலையோடு வர்றேன், சூழ்நிலையை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறா பாஸ்டர் அப்படின்னு சில கணவர்கள் சொல்கிறார்கள். குழந்தைகளும் அதே மாதிரி சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். இந்த வயதிலும் பாஸ்டர் எனக்கு சுமக்க முடியாத பாரத்தை என்னை சுமக்க வைக்கிறாங்க பாஸ்டர்னு சொல்றாங்க. ஆனா குழந்தைகளை குறித்து தகப்பனாரும் சொல்றாங்க, இவன் எங்களை புரிஞ்சுக்கிற மாட்டான் பாஸ்டர் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ண வராங்க. அப்போ யாரும் யாரையுமே புரிந்து கொள்ள முடியாத ஒரு காலத்துல நாம் இருக்கிறோம். யாருக்கும் யாரையும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு நேரத்துல இருக்கிறோம். அதனுடைய அடுத்த வசனம் 8வது வசனத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது, உங்கள் பிரதிரோகியான பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் யாரை விழுங்கலாம் என்று வகை தேடிக்கொண்டு இருக்கிறானாம். அப்போ உங்களை பார்த்து பிசாசானவன் எதுக்கு வகை தேடுறான்னா, உங்களை புரிஞ்சுக்கிறல அப்படின்னு சொல்லி குடும்பத்துல ஆவிக்குரிய வாழ்க்கையில பிரச்சனை பண்ணி அவன் உங்களை அழிக்கலாம் அப்படின்னு உங்களை வகை தேடிக்கொண்டு இருக்கிறான். சர்ச்சில் கூட அப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கு. பாஸ்டர் எங்களை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்ற விசுவாசிகள் இருக்கிறாங்க. விசுவாசி பாஸ்டர் சொல்றாரு, இந்த விசுவாசிகள் எங்களை புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்கிறாங்க பாஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், பாஸ்டர் உங்களை புரிந்து கொள்ள விட்டாலும், விசுவாசிகள் உங்களை புரிந்து கொள்ளாமல் விட்டாலும், கணவன் உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை விசாரிக்காமல் விட்டாலும், உங்களுடைய மனைவி உங்களை விசாரிக்காமல் விட்டாலும், உங்களுடைய எல்லா சூழ்நிலையும் விசாரிக்கிறவராக நான் உங்களோடு இருப்பேன். பிசாசானவன் உங்களை கர்ச்சிக்கிற சிங்கம் போல் விழுங்கத்தான் வருவான். ஆனா நான் உங்களை விசாரித்து உங்களுடைய நிலைமைகளை புரிந்து உங்களை ஆறுதல் படுத்த நான் உங்களோடு இருப்பேன் அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். இந்த நல்ல காலை நேரத்துல அவருடைய சமூகத்துல நீங்க ஒப்பு கொடுக்கும் போது, ஆண்டவரே என்னை புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க இருக்கிறீங்கப்பா, என்னை விசாரிக்கிறதுக்கு நீங்க இருக்கிறீங்கப்பான்னு நீங்க இன்னைக்கு உறுதியான ஒரு திடன் கொள்ளுங்க. உங்களுடைய பயத்தை மாற்றி உங்களுடைய அந்த மனநிலையை நீங்கள் அமைதிப்படுத்தி என்னை விசாரிக்கிறதுக்கு ஒருவர் இருக்கார் என்பதை தெரிந்து கொண்டு அவருடைய சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்திற்காய் உமது பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த வார்த்தையின்படி நீர் விசாரிக்கிறவராய் இருக்கிறீர் என்று நாங்கள் புரிந்து கொண்டோம். உமது பிள்ளைகள் தேவைகள், பிள்ளைகளுடைய நிலைமைகளை ஆண்டவரை நீர் மாற்றி விசாரித்து ஆண்டவரை நாள்தோறும் உமது பிள்ளைகளை வழிநடத்துகிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி நான் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.